Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Eduquest, Eduquest online courses, Eduquest online classes, Eduquest digital marketing, Eduquest combo offer, Eduquest elearning.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இதை பற்றி பார்க்கலாம். நசீர் என்கிறவர் ஒரு கவிதை எழுதுகிறவர். ரெண்டு மூணு நாளாக கவிதை எழுதுகிறாரு. டயர்டில் பசிக்குது. என்ன ஒரு ஜிப்பாவை மாட்டிக்கிட்டு கையில் இருந்த ரெண்டு ரூபாவை பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு ஹோட்டலுக்கு போகிறாரு. அங்கே போய் ரெண்டு ரூபாய்க்கு தேவையான அளவுக்கு நல்லா சாப்பிட்றாரு. சாப்பிட்டதும் கேஷியர் ஆண்டை வந்து காசு எடுக்கலான்னு பார்க்குறாரு. பாக்கெட்டில் இருந்த பர்ஸை காணோம். ரொம்ப மன வருத்தத்தோட மாதிரி நான் ஜிப்பா போடும்போது பர்ஸை வீட்டில் வச்சேன்னா என்னாச்சுன்னு தெரியல, நான் வீட்டுக்கு போய் காசு எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு தரேன்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே கல்லாவில் இருந்த கேஷியரு, இந்த மாதிரி எத்தனை பேர் நீங்கள் கிளம்பி வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் அவமானத்தால் குறுகுறாரு. உடனே அவர் சத்தமாக கத்துறாரு, கழட்டு உன் சட்டையை அப்படின்றாரு. இல்லை, நீங்கள் எந்த வேலை சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்றாரு. சட்டையை கழட்டுறாரு. சட்டையை கழட்டினதுக்கப்புறம், சரி இந்த நான் சட்டையை கழட்டிட்டீங்க, இப்போவாச்சும் நான் போயிட்டு என் ட்ரெஸ்ஸை எடுத்து காசு எடுத்துன்னு வந்துடுறேன் வீட்டுக்கு போயின்னு சொல்கிறாரு. உன் சட்டையில் வேஷ்டியும் கழட்டுன்றாங்க. அப்போது நம்ம புக்கை இவ்வளோ பேர் படிக்கிறாங்களே, நமக்கு ஒருத்தர் கூட உதவி செய்யலையேன்னு அவர் மனம் ஏங்குது. அப்போது ஒருத்தர் வந்து இந்தாங்க ரெண்டு ரூபா, அவரை விடுங்க அப்படின்னு ஒருத்தர் கொடுக்குறாரு. அவர் இவரை கூட்டிக்கின்னு போகிறாரு. போயிட்டு அவர் வேஷ்டியை திறந்து காட்டினா நிறைய பர்ஸுங்க இருக்குது. இதில் உங்கள் பர்ஸு எதனா இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, ரொம்ப நன்றி உங்களுக்கு அப்படின்றாரு. நீ வீட்டுக்கு போ அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போது இவர் எழுத்தாளர், வந்தவருக்கு என்ன பேர் வைக்கிறது அப்படின்னு அவரை கேட்கலையே, நம்ம உங்கள் பேர் சொல்லுங்கள் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போது வந்தவருக்கு கருணைன்னு பேர் வைக்கலாம் அறம்னு பேர் வைக்கலாம் அப்படின்னு அவரோட கதையில் இதை முடிக்கிறார். அப்போது நம்மங்களில் யாருமே கெட்டவங்க இல்லை, எல்லாருமே நல்லவங்க தான். அந்தந்த சூழ்நிலையை அங்கேருந்த நாற்பது பேர்கிட்டையும் காசு இருக்குது, ஆனால் இவர்கிட்ட மட்டும்தான் கருணை இருந்தது, அந்த மனசு இருந்தது. அந்த நேரத்தில் ரெண்டு ரூபான்றது அவருக்கு பெரிய அமௌண்ட்டு. அந்த கொடுத்த உதவி அவரை அவர் எந்த நாளும் மறக்க மாட்டார். கொடுத்தவர் கெட்டவராக இருந்தாலும் அவருக்குள்ளேயும் ஒரு கருணை இருக்குது, அவரும் நல்ல மனிதர் தான். அப்படி தான் இன்னொரு நிகழ்ச்சியும். ஒரு கிராமத்தில் ஆடு மேய்க்கிறதுக்கு ஒரு சிறுவன் போகிறாரு. போகும்போதெல்லாம் அவர் வாயில் பியானோ எடுத்துன்னு போவார். அவரே இசையிலே பாட்டு பாடுவார். இதை ஒரு ராஜா கேட்டுட்டு அவரை உடனே வர சொல்லி ரா அரசாங்க இசை கலைஞராக அந்த சிறுவனுக்கு பதவி கொடுத்துட்டாரு. அதனால் அந்த குடும்பம் நல்லா சூப்பராகிடுச்சு. அந்த வீட்டில் எட்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. அப்போ போர் வருது. போரில் எல்லா ஏழு குழந்தையும் போய் இறந்து போகுது. எட்டாவதாக இந்த குழந்த போகுது. இப்போ ஆடு மேய்க்கும்போது சிங்கம் புலிலாம் வரும். அப்போ உண்டிகோலை வச்சு இந்த குழந்தை கல்லால் அடித்து அந்த சிங்கத்தை மயக்கம் மட்டும் அடைய வைக்கும், உயிர் போகாது. ஆடுங்க போனதுக்கப்புறம் சிங்கம் எழுந்து போயிடும். இந்த வித்தையை போரில் கடைபிடிக்குது. போரில் அந்த பெரிய அரக்கன் எல்லாரையும் கடித்து சாப்பிட்றான். இவர் உண்டிகோலை வச்சு அடிக்கிறாரு. அந்த அரக்கன் கீழே விழுந்துடுறான். அடிக்கிற கல் ஒரு டெக்னிக்கலான கல். அதனால் அந்த அரக்கன் மேலே கடகடன்னு ஏறி அந்த கல்லை எடுத்துக்கிட்டு கீழே வரும்போது அந்த அரக்கன் முழிச்சிக்கிறான். அப்போ அந்த அரக்கனோட இடுப்பில் இருந்த கத்தி எடுத்து அவன் கழுத்தை அறுத்து நாட்டை காப்பாற்றுறான். இவரும் ஒரு மன்னனாக மாறிடுறான்.